ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. நம்ம சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் வித் சர்டிஃபிகேட்டோடு எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங் இருந்ததுன்னா நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ளவர் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்க்கிள், ஸ்பைரல், இது ரெண்டையும் வச்சு தான் நான் வந்து போட்டு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த கிளாஸில் வந்து நம்ம இந்த மாதிரி தான் ஒரு ஃப்ளவர்ஸ் போட்டு ஷேடிங் போட்டு காமிச்சிருப்பேன். இது நார்மலாக எல்லாருக்குமே போட தெரியும். எப்படி இப்படி ஷேட் கொடுக்குறது அப்படிங்கிறது நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நான் ஒவ்வொரு ஃப்ளவராக நான் பேசிக்காக நான் என்னென்ன ஃப்ளவர் இருக்கோ அது எல்லாமே போட்டு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அட்வான்ஸ் லெவலில் என்னென்ன ஃப்ளவர்ஸ் இருக்கோ அதையும் போட்டு காட்டிடுறேன். அதே மாதிரி போட்டு பார்த்து ட்ரை பண்ணி போட்டு அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். செகண்ட் ஒரு டைப் போடுறேன் பாருங்கள். அதுவும் வந்து இந்த மாதிரி தான். ஒரு இந்த மாதிரி நான் ஹம்ஸு போடுறப்ப அந்த மாதிரி டாட் வச்சேன் இல்லையா, அதே மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ் கொடுத்து இந்த மாதிரி போடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நார்மலாக வந்து பேசிக்காக போடுற ஃப்ளவர்ஸ் தான். இது நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம போட்டுக்கிட்டு இருந்திருப்போம். இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கமான ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்டரில் நான் எப்போவுமே கொஞ்சம் திக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சென்டரில் ஒரு டாட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் நான் வச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் தேர்டு ஒன்று பாருங்கள், இதுவும் வந்து சர்க்கிள் போட்டு தான். இது வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஹம்ஸ் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு லைன் ஹம்ஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக நான் போடுறேன். இந்த ஃப்ளவரும் பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்க்கெலாம் வந்து நம்ம வந்து அவுட்லைன் தான் நம்ம கொடுக்கணும் பார்டர். ஏன்னா ரொம்ப கொச்ச கொச்சன்னு ஆயிரும் உள்ளக்கெல்லாம் ஷேடிங் கொடுத்தோம்னா. அதனால் அவுட்லைன் மட்டும் கொடுத்தாலே அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நான் வந்து போட்டு காட்டுறது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் ஸ்பைரல் வச்சு போட்டு காட்டுறேன். இதில் வந்து பாருங்கள், சின்ன சின்னதாக வந்து போட்டிருக்கேன். பார்த்தா வெளியிலேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்கும். மேலே இன்னொரு லைனும் கொடுக்குறேன். இது வந்து நம்ம ஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து குட்டி ஃப்ளவராக இருந்தால் 2 லைனோட கொடுத்துடலாம். கொஞ்சம் பெருசாக வேணும்னா கொஞ்சம் பெரிய பார்டராக கொடுக்கணுன்னா ஒன்று கொஞ்சம் பெருசாகவும் கொடுத்துக்கலாம். இதுலேயும் அப்படி தான் அவுட்லைன் மட்டும் கொடுத்தா போதும். ஃபிஃப்த்து பாருங்கள், ஸ்பைரல் தான். இதில் வந்து அதே மாதிரி ஒரு 3 தான் போடுறேன். இந்த மாதிரி பார்டர் கொடுத்து ஃபில் பண்ணிக்கிறேன். இதில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் கொடுத்துக்கலாம். இந்த ஃப்ளவரில் இதழ்கள் வந்து சின்னது பெருசுமா அப்படி இருக்கணும்னா இல்லை, ஒரே ஈவனாக இருக்கணும்னு இல்லை. நம்மளுக்கு எந்த வந்து ஆங்கிளில் போட்டால் என்ன ஃப்ளவருக்கு ஷேப் கிடைக்குமோ அந்த மாதிரி தான் நீங்கள் போடுங்க. இதில் பாருங்கள், நான் சென்டரில் மட்டும் விட்டுருப்பேன். இந்த சைடும் இந்த சைடும் மட்டும்தான் நான் வந்து ஷேடிங் கொடுப்பேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திக் பண்ணி அவுட்லைனை திக் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ளவர்ஸ் பார்க்க. எப்போவுமே வந்து தின்னாக போடுங்க ஃப்ளவர்ஸை. அதுக்கு அப்புறமா எல்லாமே ஷேடிங் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் திக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளவர்ஸாக நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். உங்களுக்கும் தெரிஞ்ச ஃப்ளவர்ஸ் இருந்துச்சுன்னா நான் போட்டிருக்க அத்தனையும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உங்களால் போட முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுலேயும் பாருங்கள், ஒரு லீஃப் கொடுத்து அதில் வந்து ஒரு ஹம்ஸ் கொடுக்குறேன். இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் தான். ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் போடலாம், இல்லை சேர்ந்த மாதிரியும் போடலாம். ஆனால் வந்து நம்ம போடுற இதழ்கள் வந்து கர்வாக கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன் சின்னதாக இருக்குது, ஏன் ஒரு இதழ் பெருசாக இருக்குது அப்படிலாம் கிடையாது. நம்ம எதையுமே வந்து ஷேடிங் கொடுத்து அவுட்லைன் கொடுத்து திக் பண்ணி பார்டர் வந்து நம்ம கரெக்ட் பண்ணி நம்ம பார்த்தோன்னா ஃப்ளவர்ஸ்லாம் அழகாகவே தான் இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டிசைனாக போட்டு போட்டு பாருங்கள். ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு கிளாஸு பஞ்சு பார்க்கலாம், அடுத்தது ஃப்ளோரல் பார்க்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் தான் மெயின். நம்ம மெஹந்திலே வந்து ஃப்ளவர்ஸ் தான் மெயினான ஒரு இது. இன்னொரு டிசைனும் அதே மாதிரி நான் போட்டு காட்டுறேன். இது வந்து சென்டரில் வந்து ஒரு பூ பூத்துருந்துச்சுன்னா அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். செம்பருத்திலலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இதுவும் ஒரு டிசைன் தான். இந்த டிசைனும் அழகாக இருக்கும். ஒவ்வொன்றையும் நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு இது வந்து கர்வ் கொடுத்து தான் நான் போடுறேன். எப்போவுமே ஃப்ளவர்ஸ்க்கு வந்து 3 இதழ்கள் போடலாம். ஒரு 3 இதழ்கள் மாதிரி 4 இதழ்கள் போட்டால் கூட கொஞ்சம் நல்லா இருக்காது. ஆனால் இந்த இதில் வந்து கர்வ் கொடுத்து நான் போட்டிருக்கேன், இது நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருந்தால் ஃப்ளவர்ஸ் நல்லா இருக்காது இல்லையா, அதனால் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஒவ்வொரு டிசைனையும் நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாருமே நிறைய குரூப்பில் நீங்கள் அனுப்புகிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நீட்டாகவே பண்ணுங்கள். ஏன்னா நீங்களும் வந்து ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணணும்ல. உங்களுக்கே தெரியும் எது நீட்டாக இருக்குது, எது நீட்டாக இல்லை அப்படின்னு. இந்த ஃப்ளவர் பார்த்தா ஒரு மொட்டு மாதிரி இருக்கிற மாதிரி நான் போடுறேன்.
எல்லா ஃப்ளவருக்குமே வந்து லீஃபு வந்து ரொம்பவே அழகாக போடணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளவரே வந்து எடுத்து காட்டும். அதே மாதிரி திக்காக போடாதீங்க. போடும்போது லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து தின்னாக போடுங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன் பண்ணும்போது நம்ம வந்து அழகாக பண்ணிக்கலாம். இதில் ஒரு மாதிரி கர்வ் கொடுத்துருக்கேன். இதுலேயும் ஷேடிங் கொடுக்குறேன். நான் எல்லாத்துலேயுமே ஷேடிங் கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து போட்டு பார்த்துருங்க. ஒவ்வொரு இதில் ஸ்ட்ரோக் போட்டு பாருங்கள், ஒரு இதில் வந்து ரவ் போட்டு பாருங்கள், ஒரு ஃப்ளவர்ஸில் வந்து ஷேடிங் கொடுத்து பாருங்கள், ஒரு இதில் லைட் ஷேடிங் கொடுத்து பாருங்கள், டார்க் ஷேடிங் கொடுத்து பாருங்கள். இது எல்லாமே நீங்களாக கொடுத்து க்ரியேட்டிவாக போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் புரியும் என்னென்ன ஃப்ளவர்ஸுக்கு எது எது சூட்டபுளாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கும் புரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாமே நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். உங்களால் என்னென்ன கற்றுக்க முடியுமோ அதை விட நீங்கள் நிறைய கற்றுக்கிற அளவுக்கு உங்களுக்கும் வந்து தோணும், உங்களுக்கே தோணும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்கங்கிறது தெரியுது எனக்கு. அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளவர்ஸாக போட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து என்னென்னா ஒரு ரோஸ் எப்படி வந்து பூத்துருந்ததுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் போட்டு காட்டுறேன். எப்போவுமே ஃப்ளவர்ஸில் வந்து இதழ்கள் வந்து 3 இல்லை 5 இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 4 இதழ்கள் 8 இதழ்கள் இந்த மாதிரி போட்டால் நல்லாவே இருக்காது. இந்த ஷேடிங்கில் பாருங்கள், 3 டைப்பாக போடுறேன். சென்டர்லேயும் போட்டிருக்கேன், இன்னர் கார்னர்லேயும் போட்டிருக்கேன், அவுட்டர் கார்னர்லேயும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஷேடிங் கொடுங்க. ஒவ்வொரு பூக்கு தகுந்த மாதிரி நீங்கள் க்ரியேட்டிவாக யோசித்து போட்டிங்கன்னா அது மாதிரி அழகாக இருக்கும். எனக்கு ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நான் எல்லாமே பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன். நிறைய ஒர்க்கு கொடுத்தாலுமே நீங்கள் மெனக்கெட்டு மறுபடியும் போட்டு காட்டுறீங்க. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் இந்த மாதிரி போடுறதெல்லாம். நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளாஸ் வந்து ஃப்ரீ தானே அப்படின்லாம் இருக்காதிங்க. நான் உங்களுக்கு ஒர்த்தபிளானதாக நான் சொல்லிக் கொடுக்க தான் இருக்கேன். நான் வந்து நிறைய சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சீக்கிரம் முடிஞ்சிருமான்னு கூட கேட்குறீங்க, அப்படிலாம் முடியாது. நான் ஒரு 1 மந்த்துக்கு வரைக்குமே சொல்லலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு ரோஸ் வந்து எப்படி இருக்கும், இது பூத்த ரோஸ் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து ஊட்டி ரோஸ் மாதிரி நான் போடுறேன். இதுக்கு வந்து எந்த ஷேடிங்கோ எந்த ஒரு இதோ நான் கொடுக்கல, வெறும் டார்க் மட்டும் பண்ணிக்கிறேன். அவுட்லைனை மட்டும் தான் டார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இப்போ ஒரு லோட்டஸ் போட்டு பார்த்துடலாம். அந்த லோட்டஸையும் பாருங்கள். எல்லா ஃப்ளவர்ஸுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி ஒரு லோட்டஸ் போட்டுக்கலாம். லோட்டஸ்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்லாம் இருக்குது. இப்போ வந்து பேசிக்காக நீங்கள் இத்தனை ஃப்ளவர் தெரிஞ்சாலே போதும், ஒரு பிரைடோட ஹேண்டை வந்து நீங்கள் ஃபில் பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து ஒர்க்கு கொடுக்குறேன். இப்போ வந்து ஒரு ஹைபிஸ்கஸ் போட்டுடலாம். உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் இருக்கோ எல்லாருமே கற்றுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் எந்த நேரமும் குரூப்பை ஓப்பன்லேயே வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு பேஜோட முடிய போகிறதுலாம் கிடையாது. நெக்ஸ்ட்டும் ஹென்னா ரிலேட்டிவாக என்னென்ன நான் வந்து சொல்லிக் கொடுக்கணுமோ எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நீங்கள் வந்து எல்லாருமே வந்து நல்லாவே ஒர்க் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஹைபிஸ்கஸும் அதே மாதிரி நீங்கள் போட்டு இந்த மாதிரி எனக்கு எல்லாமே சென்ட் பண்ணி அனுப்புங்க. நீட்டாக ஒர்க் பண்ணுங்கள். உங்களோட ஒர்க்கெலாம் நான் வந்து கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஸ்டூடெண்ட் ஒர்க்குன்னு சொல்லி நான் யூடியூப்பில் எல்லாத்தையுமே வந்து இது பண்ணலான் இருக்கேன், அப்லோட் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் வந்து நீட்டாக பண்ணுங்கள். எது பண்ணாலும் நீட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக ரசித்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.